Agananuru padal. குறிஞ்சி பிரிவின் துயர் திணை குறிஞ்சி. துறை இரவுக்குறிச் சிறைப்புறமாக தோழி சொல் எடுப்ப, தலைமகள் சொல்லியது. பாடியவர்: காவட்டனார். பாடப்பட்டவர்: தலைமகள். நிதியம் துஞ்சும் நிவந்து ஓங்கு வரைப்பின் வதுவை மகளிர் கூந்தல் கமழ் கொள வங்கூழ் ஆட்டிய அம் குழை வேங்கை நன் பொன் அன்ன நறுந் தாது உதிர காமர் பீலி ஆய் மயில் தோகை வேறு வேறு இனத்த வரை வாழ் வருடைக் கோடு முற்று இளந் தழற்பாடு விரந்து அயல் ஆடுகள் வயிரின் இனிய ஆலி பசும் புற மென் சீர் ஒசிய விசும்பு உகந்து இருங் கண் ஆடு அமை தயங்க இருக்கும் பெருங்கல் நாடன் பிரிந்த புலம்பும் உடன்று அன்னை அமரா நோக்கமும் வடந்தை தூக்கும் வரு பனி அற்சிரச் சுடர் கேழு மண்டிலம் அழுங்க ஞாயிறு குட கடல் சேரும் படர் கூர் மாலையும் அனைத்தும் நடூஉ நின்று நலிய உ நெற்றி யாங்ஙனம் வாழ்திக என்றி தோழி நீங்கா வஞ்சினம் செய்து நத்துறந்தோர் உள்ளார் ஆயினும் உளனே அவர் நாட்டு. அள் இலை பலவின் கனி கவர் கைய கல்லா மந்தி கடுவனோடு புகலும் கடுந் திரள் அணங்கின் நெடும் பெருங் குன்றத்து பாடு இன் அருவி சூடி வான் தோய் சிமையம் தோன்றலானே. தோழி தலைவியிடம் செல்வம் கொழிக்கும் உயர்ந்த மலைப்பகுதியில் திருமணப் பெண்கள் கூந்தலில் சூடிய மலர்களின் நறுமணம் கமழ காற்று வீசும் அழகிய குழை போன்ற வேங்கை மரங்கள் நல்ல பொன்னைப் போன்ற நறுமணமுள்ள மகரந்தத்தை உதிர்க்கின்றன. அழகிய தோகையுடைய மயில்கள் வேறு வேறு இனங்களாக மலைகளில் வாழும். ஆடுகள் கொம்புகள் முற்றிய இளைய ஆட்டுக்கிடாய்களுடன் சண்டையிடும். பக்கத்தில் ஆடும் களத்தில் வயிரம் போன்ற இனிய ஆலங்கட்டி மழை பெய்யும். பசும்மையான புறத்தோல் உடைய மெல்லிய மூங்கில் வளையும்படி வானத்தில் இருந்து விழும். பெரிய கண்களை உடைய அழகிய பெண் அமைதியாக இருக்கும் பெரிய கல் நாடன் பிரிந்ததால் ஏற்படும் தனிமை, கோபம் கொண்ட அன்னையின் வெறுப்பான பார்வை, வாடைக் காற்று தூக்கும் அதிக பனி பொழியும் குளிர்காலம், ஒளி பொருந்திய சூரியனின் ஒளி மங்கும் மாலை நேரம் இவை எல்லாம் சேர்ந்து உன்னை வருத்துகின்றன. இவ்வளவு துன்பத்திலும் எப்படி வாழ்கிறாய் என்று கேட்டாள். அதற்குத் தலைவி, என்னை விட்டுப் பிரிந்தவர் திரும்பி வரமாட்டார் என்று சபதம் செய்திருந்தாலும் அவர் நாட்டில் பலா மரத்தின் கனிகளைப் பறித்து உண்ணும் மந்திகள், ஆண் குரங்குகளோடு விளையாடும் கடுமையான தெய்வங்கள் வாழும் பெரிய மலைகள் உள்ளன. பாடும் இனிய அருவிகள் சூழ்ந்து வானத்தைத் தொடும் சிகரங்கள் தோன்றுகின்றன. அவற்றைக் கண்டாலே நான் உயிர் வாழ்வேன் என்றாள்.
நிதி மிகுந்த மலைச்சாரலில் திருமணப் பெண்கள் கூந்தல் மணக்க வேங்கை மரங்கள் பொன் மகரந்தம் உதிர்க்கும் மாலை வேளையில் மயில் தோகைகள் அசையும் அழகிய மலை நாட்டில் பிரிந்த காதலரின் பிரிவுத்துயர், தாயின் கோபம், வாடைக் காற்று, பனி, சூரியனின் மறைவு அனைத்தும் சேர்ந்து வாட்டுகின்றன. இருப்பினும் அவர் நாட்டில் உள்ள பலா மரத்தின் கனிகளை குரங்குகள் தின்று விளையாடும் பெரிய மலைகளைக் கண்டாலே என் துயரம் நீங்கும். அவர் என்னை மறந்தாலும் அவர் நாட்டின் நினைவுகள் என்னை வாழ வைக்கும்.